வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதே மாதிரி மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த கோதுமைகளை பற்றி தான். இது பொதுவாகவே ஆடுகளுக்கு எந்த அளவு தரணும், அதுவும் இல்லாமல் இதனால் என்ன நன்மைகள் நடக்குது, தீமைகள் நடக்குது, இதனுடைய புரதச்சத்து அளவு, அதுவும் இல்லாமல் பல விஷயங்கள் இந்த கோதுமைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முழு காணொலியும் பார்த்துக்கோங்க, அப்படின்னா தான் தெளிவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு சில இடத்துல நல்ல ஒரு கருத்துக்களும் இருக்கும். பொதுவாக அந்த கோதுமையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ரெண்டு விதமாக தரலாம். ஒன்று வந்து அரைச்சி தரலாம், இல்லாட்டி பச்சையாகவே தரலாம். நம்ம மாவு மாதிரி தந்தோம்னா நம்ம வந்து ஆடுகளுக்கு வந்து தண்ணியில் கலந்து அந்த மாதிரி தான் தர்றாப்புல இருக்கும். அதுவும் இல்லாமல் பச்சையாக தரணும்னா நம்ம வந்து காலையில் எழுந்தோடனே நம்ம வந்து வெறும் ட்ரேயில் அப்படியே போட்டு விட்டாலே சாப்பிட்ரும். இதுவும் ஒரு நல்ல மெத்தட் தான். அதுவும் இல்லாமல் இந்த தண்ணியில் போட்டோம்னா என்ன பிரச்சனை நடக்கும்னா, நம்ம வந்து ஆடுகளுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடணும். இது வந்து எல்லா ஆடுமே அளவுக்கு அதிகமாக சாப்பிடாது. நல்லா வளர்ந்த ஆடு மட்டும் அதிகமான அளவில் சாப்பிட்ரும். ஏதாச்சும் ஒரு ஆடு ரெண்டு ஆடு, மித்த ஆடுகளுக்கு அந்த இது போய் கோதுமை தவிடு வந்து போய் சேராது. அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி விதைச்சி விட்றோம். அப்படி விதைச்சி விட்டோம்னா நல்ல ஒரு எல்லாமே ஓரளவு ஈக்குவலாகவே சாப்பிடும். அதனால தான் இந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் இன்றைக்கி வரைக்கும். அதுவும் இல்லாமல் இந்த கோதுமையை பொறுத்த வரைக்கும் சீசனில் தான் நம்ம தந்துகிட்ருக்கணும். குறிப்பாக எப்படின்னா இந்த வெயில் காலத்தில் தரக்கூடாது, அப்புறம் மழை காலத்தில் மட்டும்தான் தரணும். இப்போ இருக்க டைமில் மழை லைட்டாக பேஞ்சிட்டு அப்படியே பெய்யாமல் போச்சுன்னா அந்த சீசனில் நம்ம தரக்கூடாது. ஏன்னா அந்த டைமில் சூடு அதிகமான அளவில் இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த சூட்டுனாலே நிறையா நோய் வரும். அந்த ஒரு காரணத்தினால இந்த மாதிரி கிளைமேட்டில் மட்டும் நம்ம தரக்கூடாது. நம்ம விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். அகத்தி கோஎஃப்எஸ் நோட்டன் சவுண்டில் வீடு சார். உங்களுக்கு விதைகள் எதுவும் தேவைன்னா கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. நம்ம வழக்கமாக சொன்ன மாதிரி தான் இந்த விதைகள் எல்லாமே நல்ல ஒரு முளைப்புத்திறன் இருக்குது. விரைவில் நம்ம வந்து ஒரு முளைப்புத்திறன் வீடியோவாகவே போடுவோம். சும்மா செக் பண்ணி பார்ப்போம் அதனுடைய முளைப்புத்திறன் எப்படி இருக்குது அந்த மாதிரி. இந்த கோதுமையில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு 13% 14% வரையும் புரதச்சத்து இருக்குது. ஃபேட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா 0.2%. அதே மாதிரி ஃபைபர் கட்டன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 4% அந்த மாதிரி இருக்குது. இந்த ஆடுகளுக்கு நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் போடலாம். ஆனால் கொஞ்சம் காலகட்டங்கள், அதாவது கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. ஏன்னா எல்லா சூழ்நிலையிலும் நம்ம போடக்கூடாது. இப்போ நம்ம எப்படி வெயில் காலத்தில் குளிர்ச்சியான பொருட்கள் சாப்பிட்றோமோ அந்த மாதிரி தான் இந்த ஆடுகளுக்கு வெயில் காலத்தில் நம்ம வந்து பாசி பயிர் தூசி இந்த மாதிரி தந்தோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நல்ல ஒரு குளிர்ச்சியான பொருள் இந்த பாசி பயிர் தூசி. அதை பற்றி நம்ம ஒரு முழு காணொலியாகவே பார்ப்போம் வரும் காணொலியில். அதுவும் இல்லாமல் இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி பாசிப்பயிர் தூசி அதிகமான அளவில் போடக்கூடாது. ஏன்னா குளிர் நிறைந்த ஒரு குளிர்ச்சியான பொருளை நம்ம எப்படி குளிர்காலத்தை சாப்பிடுவோம் மாட்டோமோ அந்த மாதிரி தான் இந்த ஆடுகளுக்கும்.
நம்ம சீசனுக்கு தகுந்த மாதிரி இப்படி மாற்றிட்டு போனோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அதனுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் உடல் எடையெல்லாம் எல்லாமே இந்த அடர் தீவனத்தில் இருக்குது. அதுலேயும் ஒரு முக்கியமான ஒரு பங்குகள் வகிக்கிறது. அது போக இந்த பசுந்தீவனம், அதுவும் இல்லாமல் அகத்தி கோஎஃபிஷியன்ட் ஏதாச்சும் ஒன்று நம்ம போடும்போது புரதச்சத்து நல்ல ஒரு முறையில் கிடைக்கிது. எல்லாமே முக்கியம்தான். ஏன்னா ஒரு இதை மட்டும் வச்சுட்டு நம்ம முழுமையான முறையில் நம்ம ஆடுகளுக்கு வந்து புரதச்சத்து நிறைந்த ஒரு ஊட்டச்சத்து உணவுகளை நம்ம கொடுக்கணுன்ற ஒரு இது கிடையாது. அதுவும் இல்லாமல் ஆடுகளை பொறுத்த வரைக்கும் வேறு வேறு டேஸ்ட்டில் போடணும். அது எப்படின்னா இன்றைக்கி போட்டதே நாளைக்கும் போட்டுட்ருக்கக்கூடாது. இன்றைக்கி அகத்தி போட்டோம்னா நாளைக்கு சவுண்டல் போடணும். அப்புறம் மதியான டைமில் இன்றைக்கி கோயபஸ் போட்டோம்னா நாளைக்கு வேலி மசால் போடணும். இந்த மாதிரி பசுந்தீவனத்துலேயும் நிறைய விதமான பசுந்தீவனம் இருக்குது. இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம விற்பனை செய்கிற விதைகள் எல்லாமே ஒரு 4 வருடத்துலேருந்து 5 வருடம் வரை நல்லா வளரக்கூடியது. ஏன்னா இது எல்லாமே ஒரு ஹைப்ரிட்னே சொல்லலாம். வெயிலுக்கும் தாங்கும், அதுவும் இல்லாமல் அதிகமான உள்ள மழைக்கும் தாங்கும். நம்ம அனுபவத்தில் தான் சொல்கிறோம். ஏன்னா நம்ம வீடியோவில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மள்கிட்ட இந்த கோஎஃப்எஸ் 29 வேலி மசாலாம் வளர்த்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் இருக்கும். நல்லாவே வளர்ந்துட்டு வந்துட்டுருக்கு. தற்போது நம்ம வந்து எப்படின்னா சிகப்பு சோளம் விதைக்கிறதுக்காண்டி இந்த இதை உழுது போட்டு இது பண்ணோம். கூடிய விரைவில் நம்ம வந்து திரும்பியும் இந்த கோஎஃப்எஸ் 29 வேலி மசாலா விதைப்போம். அதை பற்றி ஒரு முழு காணொலியாக நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த சிகப்பு சோளம் வந்து அந்தளவுக்கு ஈல்டு இல்லை. அந்த ஒரு காரணத்தினால நம்ம வந்து இந்த மாதிரி மாறுற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த கோஎஃப்எஸ் 29 அதுவும் இல்லாமல் இந்த வேலி மசாலில் வந்து ஆடுகள் வந்து தவிர்க்கிறது, அதாவது கழிச்சல் எப்படி சொல்கிறதுன்னா கழிக்கிறதுன்னுவாங்க, ஒதுக்குறது, இந்த செத்தைகள் அதிகமான அளவு சேர்றதில்லை. அதுவும் இல்லாமல் இந்த பசுந்தீவனத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அறுக்கிறதுக்கு ரொம்ப எளிய முறையில் இருக்கும். இந்த சிகப்பு சோளத்தட்டை, அதுவும் இல்லாமல் இந்த வெள்ளை சோளத்தட்டை, இதுகள் எல்லாமே அறுக்கிறதுக்கு ரொம்பவும் சிரமமாக தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு அதனுடைய இதுகள் எதனா தண்டு அதிகமான அளவில் வந்துடுது. அதுக்கப்புறம் தண்டு முத்து போச்சுன்னா நம்மளுக்கு வந்து அறுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால நம்ம இந்த இதை மட்டும் தான் நம்ம நம்பி முழுக்க முழுக்க இது பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் நல்ல ஈல்டுன்னே சொல்லலாம். நம்மளுக்கு ஒரு 4 வருடம் வரை நல்லா வளர்ந்து இருந்துச்சு. அப்புறம் இந்த அடர் தீவனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குற முறைன்னு பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு முறை, அதே இல்லாமல் சாயங்காலம் ஒரு முறை, இடைப்பட்ட நேரத்தில் நம்ம இந்த மாதிரி பசுந்தீவனம், அப்புறம் உலர் தீவனத்தில் ஏதாச்சும் ஒன்று, எப்படின்னா கடலைக்குடி, உளுந்தங்குடி, இந்த மாதிரி கூளம், சிவப்பு சோளத்தட்டைகள், கோஎஃப்எஸ் 29 தட்டைகள் ஏதாச்சும் ஒன்று கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அதனுடைய அசைப்படும் தன்மை எல்லாமே இந்த உலர் தீவனத்தில் நிறைய ஒரு பங்கு வகிக்குது. ஏன்னா உலர் தீவனம் எந்த அளவுக்கு அதிகமான அளவில் சாப்பிடுதோ அந்த அளவுக்கு ஆடுகளுக்கு வந்து அசைப்படும் தன்மையும் அதிகமான அளவில் இருக்கும். அதனால் நம்ம இந்த 3 உணவு முறையும் கரெக்டான முறையில் கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னாலே போதும், நம்ம நினைக்கிறத விட ஆடுகள் அதிகமான அளவில் வளர்ந்து வரும். நம்ம ஃபஸ்ட் டைம் தெரியாத போது நிறையா இது நம்ம சொதப்பினோம். அதுக்கப்புறம் போக போக நம்ம வந்து இந்த மாதிரி தான் ஆடுகளுக்கு உணவு முறை கொடுக்குறோம், இந்த டைமில் கொடுக்கணுன்ற மாதிரி தெரிஞ்சிருச்சு. இப்போ அடர் தீவனம்னு பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு 6 மணி, அப்புறம் மாலை பொழுதில் ஒரு 6 மணி இல்லாட்டி 7 மணி, இந்த மாதிரி டைமில் போட்டால் தான் ரொம்ப நல்லது. ஏன்னா ஆடுகள் வந்து ஒரு டைமை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோமோ அந்த டைமை எப்பயுமே அவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க. அதனால் டைம் மாறாமல் வச்சுருங்க இந்த அடர் தீவனத்தை பொறுத்த வரைக்கும். இந்த பசுந்தீவனம் உலர் தீவனத்தில் கூட கொஞ்சம் நீங்கள் ஒரு மணி நேரம் முன்ன பின்ன கூட வைக்கலாம். ஆனால் அடர் தீவனத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஆடுகளுக்கு கரெக்டான டைமில் வைக்கணும். ஏன்னா நம்ம ஆடுகள்லாம் கத்திடுவாங்க. அதுவும் இல்லாமல் கேட்டை திறந்துட்டு இந்த மாதிரிலாம் திருட்டுத்தனமாக நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து கூட சாப்பிட்றது கூட வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு அவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சிட்ருக்காங்க தொடர்ந்து. அதனாலே நம்ம வந்து கரெக்டான டைமில் கண்டிப்பான முறையில் ஆடுகளுக்கு அடர் தீவனம் வச்சுருக்கோம். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. நம்ம இப்போ போடுறது எல்லாமே குச்சி புண்ணாக்கு தான். அதுவும் இல்லாமல் குச்சி புண்ணாக்கும் ஒரு பங்கில் போட்டுட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம கூடிய சீக்கிரம் வந்து இந்த குச்சி புண்ணாக்கே அதிகமான அளவில் எடுத்து விற்பனை செய்கிறதுக்காண்டி ஒரு வியாபாரம் செய்கிறதுக்காண்டி விரைவில் எடுப்போம். ஆனால் எப்போன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் கூடிய விரைவில் நம்ம எடுப்போம். ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலையில் ஆடுகள் வந்து வளர்ப்பு வந்து குறைஞ்சிட்டு தான் போகும். ஏன்னா செப்டம்பர் வந்துருச்சு. இப்போ வந்து செப்டம்பரு இன்னும் ஒரு 3 மாதம் தான். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதத்தில் புதிதாக ஆடு வாங்குறவங்க வந்து கொஞ்சம் தவிர்த்துருவாங்க. ஏன்னா மழைக்காலம் அந்த ஒரு காரணத்தினால. நம்ம பார்ப்போம், கால சூழ்நிலையை பார்த்து நம்ம எடுத்துக்கிடுவோம். அதுவும் இல்லாமல் இந்த டைமில் எப்படின்னா ஆடுகள் வந்து இறப்புகள் அதிகமான அளவில் ஏற்படும். அதனால் புதிதாக வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 1, 2 வேணும்னா வாங்கி வளங்க. அதிகமான அளவில் 10, 20, அப்புறம் 30 இந்த மாதிரிலாம் அதிகமான அளவில் நீங்கள் வாங்கி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப ஆபத்தில் முடியும். ஏன்னா நம்மளுடைய முதலீடை வந்து இழக்கிற மாதிரியே இருக்கும். நம்மளுக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. அதுவும் இல்லாமல் எப்படி காப்பாற்றணும் அந்த மாதிரி விஷயங்களும் தெரியாது. நம்மளுக்கு டாக்டர் சப்போர்ட் கண்டிப்பாக இருந்துச்சுன்னா நம்ம ஓரளவுக்கு ஜெயிச்சு வரலாம். அதுவும் இல்லாமல் கோழிகளை பொறுத்த வரைக்கும் நம்மள்கிட்ட ஏகப்பட்ட கோழி வந்து ஒரு 2-3 கோழி சொல்லலாம்.
வெள்ளை கழிச்சல்லே இறந்து போச்சு. அதை வளர்க்குறதுக்கு ஆடு நல்லதுன்ற மாதிரி தான் நம்ம இப்போ ஆட்டிலே இறங்கியாச்சு. அதுவும் இல்லாமல் இந்த குறிப்பாக செம்மறி ஆடு தான் இனிமேல் நம்மளுடைய முழு கான்சன்ட்ரேஷனாக இருக்க போகுது. அடுத்து வர்ற வீடியோ எல்லாமே எப்படின்னா சண்டை கிடாக்கள் அதை பற்றி தான் போடலான்ட்டு இருக்கோம். நம்மளே வளர்க்கலான்ட்டு இருக்கோம் இந்த முட்டுக்கிடா. அதை பற்றி ஒரு முழு காணொலி போட்டுக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.